வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது வேட்பாளர் தெரிவில் குழப்பத்தை ஏற்படுத்தும் சுமந்திரன் தமிழர்களை திசை திருப்பும் முயற்சி என விக்னேஸ்வரன் குற்றச்சாட்டு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என்கிறார் ரணில். பதிமூன்றாவது திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிப்பு. திருகோணமலை பதவி ஸ்ரீபுர வைத்தியசாலையில் தமிழ் பிழையுடன் பெயர் பலகை திருத்தி அமைக்குமாறு மக்கள் கோரிக்கை. அண்ணாமலை பக்குவப்படாத அரசியல்வாதி, மதவாத கருத்தை விதைப்பதாக ஜெயக்குமார் குற்றச்சாட்டு. காசாவில் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி லண்டனில் ஆர்ப்பாட்டம், நாற்பது பேர் கைது.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா என சந்தேகம் காணப்படும் நிலையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மாகாண சபைகளுக்கு அதிகார பரவலாக்கலை செய்யும் வகையில் பதிமூன்றாவது திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் தமிழ் ஒலிபரப்பு சேவையான ரீபிசியின் நிர்வாக பணிப்பாளர் we Ramraj Sri Lanka ஜனாதிபதியை நேற்று Colombo காலிமுகத்திடலில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதி தேர்தலில் தான் மீண்டும் போட்டியிடுவது நிச்சயம் என ரணில் விக்ரமசிங்க கூறியிருக்கின்றார். மீண்டும் ஜனாதிபதியானதும் நாடாளுமன்ற தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். மாகாண சபைகளுக்கு அதிகார பரவலாக்கம் செய்யும் வகையில் பதிமூன்றாவது திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் உள்ளூராட்சி தேர்தல் நடத்தப்படும் என்றும் ராம்ராஜிடம் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரம், வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பொருளாதார அபிவிருத்தி நடவடிக்கைகள், புலம்பெயர் தமிழ் சமூகத்தினால் வழங்கப்படக்கூடிய பங்களிப்புகள் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பில் இடம்பெற்று வரும் முன்னெடுப்புகளை நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் குழப்புவதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் சாடியுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் கருத்து பரிமாற்ற நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார். இவ்வாறான கருத்து பரிமாற்ற கூட்டங்கள் தமிழ் மக்களை திசை திருப்புவதாகவே அமையும் என்றும் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
சிவில் சமூகத்தினர் ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். அதாவது தமிழ் மக்கள் சார்பிலே பொது வேட்பாளராக ஒருவரை முன்னிறுத்துவது என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். அதை முன்வைத்து அவர்கள் பல பல இடங்களிலும் சென்று மக்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை ஒரு முரண்பாட்டுக்குரியதாக, கருத்து பரிமாற்றத்துக்குரியதாக சொல்லி அதை பொது பொது வெளியிலே கொண்டு வந்து நிறுத்துவது அது எங்களை திசை திருப்புவதாக அமையும். யாராவது இதற்கு எதிராக ஏதாவது சொல்ல வேண்டும் என்றால் சொல்லட்டுக்கும், அதுக்குரிய பதில்களை நாங்கள் கூறுவோம். அதாவது எழுத்திலே நீங்கள் பொது வேட்பாளரை கொண்டு வந்தால் ஒருவேளை தமிழ் மக்கள் வாக்களிக்காமல் விடுவார்கள் அல்லது இப்படி எப்படி என்று ஏதாவது காரணங்களை சொன்னால் அதுக்குரிய பதில்களை நாங்கள் சொல்லுவோம். ஆனால் நாங்கள் எடுத்துக்கொண்ட அந்த தீர்மானத்திலே இருந்து நாங்கள் தீர்மானத்திலிருந்து நாங்கள் நழுவக்கூடாது. இது தீர்மானத்திலே இருந்து நாங்கள் அங்கே இங்கே செல்லக்கூடிய விதத்திலே எங்களை வழிநடத்த பார்க்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய சிவில் சமூகத்தினர் மிகவும் கவனமாக இது சம்பந்தமாக நடவடிக்கையில் இறங்க வேண்டும். எந்த விதமான கருத்து பரிமாற்றங்களும் தேவையில்லை. நாங்கள் முடிவு ஏதோ ஒன்று முடிவு எடுத்தாச்சு, அது சம்பந்தமாக அதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தரலாம். அந்த கருத்துக்களுக்கு பதிலை கொடுப்பது எங்களுடைய கடமை, சிவில் சமூகத்தினருடைய கடமை. ஆகவே அது அதை அத்து அத்துடன் முடித்துக் கொள்ளணும். இதை கொண்டு வந்து பொது பொது மன்றத்திலேயே அல்லது பொது வெளியிலே இதை பற்றி பேசவும் அதை பெருசாக்கவும் அதுக்கு வேறு வேறு விதமாக இதை இதனை திசை மாற்றிக் கொண்டு செல்வது பிழையான ஒரு வழிமுறை என்பது என்னுடைய கருத்து. நாங்கள் முடிவெடுத்தாச்சு. அந்த முடிவுக்கு எதிராக யாராவது ஒரு தமிழ் மகன் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. ஏனென்றால் எங்களுக்கு நாங்கள் எடுத்த முடிவில் எங்களுக்கு திடமான ஒரு கருத்து இருக்கின்றது. அந்த அடி அடிப்படை ஃபவுண்டேஷன் அதுக்குரிய அத்திவாரம் நன்ற நன்றாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எவருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டால் எந்த கேள்விக்கும் பதில் எங்களால் சொல்ல முடியும். இதை விட்டுட்டு இப்படி அப்படி என்று அங்கே இங்கே போய் இதில் இருந்து நழுவி கொண்டு போகிறது எங்களுடைய தமிழ் தேசியத்துக்கும் கூடாது, எங்களுடைய சிவில் சொசைட்டி சிவில் சமூகத்தினுடைய தலைவர்களுக்கும் அது கூடாத ஒரு விடயம்.
ஸ்ரீலங்கா அரசமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்த அரசாங்கம் முன்வர வேண்டும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ரமேஸ்வரன் தெரிவித்தார். அதே நேரம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள விடயத்தில் விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை எனவும் கொத்மலை கல்வி வலயத்துக்குட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வின் பின்னர் அவர் கூறினார்.
நாட்டில் இந்த வருஷம் கட்டாயம் ஜனாதிபதி தேர்தல் நடக்கணும், சட்டம் இருக்குது. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, நாட்டில் உள்ள இன்னைக்கு பொருளாதாரம் ஐஎம்எஃப் இதெல்லாம் வச்சு சொல்லியிருக்காரு, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு எல்லா தேர்தலையும் தள்ளி போடணும் அப்படின்ட்டு. நம்மளை பொறுத்தவரையில் இப்போ பிராதேச சபை தேர்தல் தள்ளி போட்டிருக்காங்க, மாகாண சபை தேர்தல் தள்ளி போட்டிருக்காங்க. அன்னன்னைக்குள்ள நாட்டில் உள்ள சூழ்நிலை தேர்தல் நடக்கும்னு நினைக்கிறேன். நாட்டில் உள்ள சூழ்நிலை பொருளாதார பிரச்சனைனால இருந்தாலும் காசு ஒதுக்கி தான் இருக்குது, தள்ளி போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு அவர். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும். போன முறையே ஆயிரம் ரூபா வழங்க இல்லான்னு தான் சொன்னாங்க, கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. கம்பெனிக்காரவங்க கோர்ட்டுக்கு கட்டின காசே கோடிக்கணக்கான காசு கட்டியிருக்கிறாங்க. அதில் நாங்கள் வெற்றி பெற்று தான் ஆயிரம் ரூபா இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ பல முறை தொழில் அமைச்சரும் ஜனாதிபதியும் பேசி கம்பெனிக்காரவங்கள தொழில் அமைச்சர் பல முறை அழைச்சார், வரல. அதுக்கு பிற்பாடு தான் கம்பெ ஜனாதிபதி பேசி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் நாங்கள்லாம் பேசி இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறுவான்னு கெசட் பண்ணியிருக்கிறோம். அரசாங்கம் தான் சொல்கிறாங்களே கம்பெனிக்கு லொஸ்ஸாக இருந்தால் கொடுத்துட்டு போக சொல்லி, அப்போ அவங்களுக்கு நட்டமாக இருந்தால் கொடுத்துட்டு போயிடலாம்.
தேர்தல் தோல்வி அச்சம் காரணமாகவே ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை ஒத்திவைக்க முயற்சிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்தார். இலங்கையில் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை மேலும் இரண்டு வருடங்களுக்கு நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துமாறு ஐக்கிய தேசிய கட்சி யோசனை முன்வைத்த நிலையிலேயே மனோ கணேசன் இதனை தெரிவித்தார்.
பொதுமக்கள் அபிப்பிராய வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்றால் பாராளுமன்றத்தில் முதலிலே மூணு ரெண்டு பெரும்பான்மை வேண்டும், நூற்றி ஐம்பது வாக்குகள் வேண்டும், குறைந்தபட்சமாக வேண்டும். அது இல்லை அவர்களுக்கு, தரமாட்டோம் நாங்கள். அடுத்தது எவருமே அதை எதிராக நீதிமன்றத்துக்கு போவார்கள். உச்ச நீதிமன்றம் அதுக்கு ஆதார தீர்ப்பளிக்காது. தேர்தலை முன்கூட்டி நடத்துவதென்றால் நாங்கள் உடன்படலாம், <laughs> நீதிமன்றம் உடன்படும், ஆனால் பின்பட கூட முடிய முடியாது. ஆகவே அது புறம் இருக்க திடீரென்று என் நண்பர் இப்படி சொல்கிறார், ஒரு கேள்வி எழும்புகிறது. சார் ஃபெயில் என்பதை போல ரணில் சார் ஃபெயில் என்று ஏற்றுக்கொண்டு விட்டாரா? அவரது சார், எனது சார் அல்ல, கேட்க விரும்புகிறேன். ரணில் விக்ரமசிங்க தேர்தலிலே வெல்ல முடியாது என்ற முடிவுக்கு வந்து விட்டாரா? அவர்கள் தெரிகிறதா? தோல்வி பயமுறுத்துகிறதா? அதனால் தான் இப்படி சொல்கிறார், தெரியவில்லை. இது எப்படி இருந்தாலும் கூட சரி, இது இதுக்கு வேலைக்காகாத கதை, இது செய்ய முடியாது. ஆகவே தேர்தலுக்கு போவோம். முடியுமானால் நீங்கள் பாராளுமன்றத்தை உடனடியாக கலைத்து, நாளையே கலைத்து ரெண்டு வாரத்தில் தேர்தல் அடுத்து அறிவியுங்கள். அது தயாராக இருக்கிறோம், பிரச்சனை இல்லை. அதைத்தான் அரசாங்கத்தின் பிரதான பங்காளி கட்சியான அல்ல பிரதான கட்சியான மொட்டு கட்சி விரும்புகிறது. அவர்களுக்கும் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலை விட பாராளுமன்ற தேர்தல் அவசியம் என்று சொல்லப்படுகிறது. அவர் அவர்களே தேர்தல் வைக்க சொல்கிறார்கள். <laughs> அந்த கட்சியின் ஆதரவுடன் ஜனாதிபதி பதவியில் இருக்கும் ரணில் விக்ரமசிங்க அவரது கட்சியான ஐக்கிய கட்சியின் பொதுச் செயலாளர் இஸ்மாஸ் ரோய்ஸ் தானே அவர் தலைவர் சொல்லி சொல்கிறார், அவ்வளவுதான். அது ரங்கேன் கதை அல்ல, ரணிலின் கதை. சரிவராது, முடியாது, அவ்வளவுதான். ஜனாதிபதிக்கு ஏற்கனவே தோல்வி பயம் வந்துவிட்டது. தோல்வி அதோ அதோ தெரிகிறது என்று சொல்கிறார் அவர். அதான் காரணம். அந்த காரணத்தினாலே தான் தேர்தலை சந்திக்காமல் இருப்பதற்கு வேறு மாய மந்திர வேலைகளை செய்ய பார்க்கிறார். அதைத்தான் அவரது பொதுச் செயலாளர் எனது நண்பர் முன்னாள் புத்தளம் மாவட்ட எம்பி ரங்கே பண்டார கூறுகிறார். அவ்வளவுதான்.
ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களில் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்கள் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான பணிகளை தேர்தல்கள் ஆணைக்குழு மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கை, அமெரிக்கா மற்றும் பல நாடுகள் இந்த ஆண்டு தேர்தலை எதிர்கொள்வதால் ஜனநாயக ஆட்சியின் தூணாக சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலில் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து கருத்துக்களை பரிமாறியதாக ஜூலி சங் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் தேர்தலுக்கான திட்டங்கள் மற்றும் வெளிப்படையான செயல்முறை நிலைநிறுத்துவது குறித்த தேர்தல் ஆணைக்குழுவுடனான சந்திப்பு பாராட்டுக்குரியது எனவும் அவர் கூறியுள்ளார். திருகோணமலை பதவி ஸ்ரீபுர பிரதேச வைத்தியசாலை பெயர் பலகையில் பிழையாக பிரசுரிக்கப்பட்டுள்ள தமிழ் எழுத்துக்களை திருத்துமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ் எழுத்து பிழைகளுடன் பெயர் பலகைகள் வைக்கப்படும் சம்பவங்கள் அண்மை காலமாக தமிழர் தாயகம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெறுகின்றமை சமூக ஆர்வலர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திருகோணமலை பதவி ஸ்ரீபுர பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் பொதுமக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அண்மையில் பிரதேச வைத்தியசாலை ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் பெயர் பலகையானது தமிழ் எழுத்து பிழையுடன் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் தமிழ் பிழையை திருத்துமாறு சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டும் இதுவரை திருத்தப்படவில்லை எனவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கையில் உள்ள பெரும்பாலான அரசு திணைக்களங்களிலும் பெயர் பலகை தயாரிக்கும் நிறுவனங்களிலும் தமிழ் தெரிந்த பலர் இருக்கின்ற போதும் இவ்வாறான தமிழ் மொழியில் தவறுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமை கவலை அளிப்பதாக மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் முக்கியமான பெயர் பலகைகளை அச்சிட முன்னரும் அதனை காட்சிப்படுத்த முன்னரும் சரிபார்க்க ஏன் சம்பந்தப்பட்ட தரப்பினர் தவறுகின்றனர் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். எனவே குறித்த பெயர் பலகையில் உள்ள தமிழ் பிழைகளை திருத்துவதோடு எதிர்காலத்தில் இவ்வாறான தவறுகள் எங்கும் இடம்பெறாத வகையில் ஸ்ரீலங்கா அரசு பொறுப்புடன் செயற்பட வேண்டுமெனவும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் சினிமா பாணியில் உந்துருளியில் உள்நுழைந்த இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. உந்துருளியில் வந்த காயமடைந்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நேற்று முன்தினம் இரவு கையில் காயமடைந்த ஒருவரை உந்துருளியில் ஏற்றியவாறு நபர் ஒருவர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவிற்குள் நுழைந்திருந்தார். இது தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர் ஒருவர் உந்துருளியை செலுத்தி வந்தவரிடம் கேள்வி எழுப்பிய நிலையில் குறித்த நபர் அவரை அச்சு இயந்திரத்தால் தாக்கியிருந்தார். வைத்தியசாலைக்குள் அத்துமீறி உந்துருளியை செலுத்திய நபர் மதுபோதையில் இருந்ததாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது உந்துருளியில் வந்த இருவரையும் ஜூன் பதினோராம் திகதி விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். உந்துருளியில் வந்த காயமடைந்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் போராட்டத்தை கைவிட்டு கற்றல் செயற்பாடுகளுக்கு ஆதரவளிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க கோரியுள்ளார். இருப்பினும் உரிய தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என பல்கலைக்கழக தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது.
இலங்கையில் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிவிலகல் போராட்டம் காரணமாக மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். கல்விசாரா ஊழியர்களின் சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பான ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் நிலைப்பாடு கிடைக்கப் பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தொடர் பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கல்விசாரா ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு திரும்ப வேண்டும் என சம்பத் அமரதுங்க கோரியுள்ளார். எவ்வாறாயினும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள பணி புறக்கணிப்பு போராட்டம் இருபத்தி எட்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. தமது பிரச்சினைகளுக்கான உரிய தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் எனவும் குழுக்களை நியமிப்பதன் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது எனவும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தொழிற்சங்க குழு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் காணப்படும் சில உணவகங்கள் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வருகின்ற சம்பவங்கள் மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு சுகாதார சீர்கேட்டுடன் காணப்படும் உணவகங்களுக்கு எதிராக சுகாதார பரிசோதகர்கள் சட்ட நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் சுகாதார சீர்கேட்டுடன் காணப்படும் சில உணவகங்கள், வெதுப்பகங்கள் அண்மை காலமாக இனங்காணப்பட்டு வருகின்ற சம்பவங்கள் பதிவாகி வருகின்றது. யாழ்ப்பாணம், மருதனார்மடம் மற்றும் சுன்னாகம் ஆகிய பகுதிகளில் இயங்கும் வெதுப்பகம் ஒன்றின் உற்பத்தி செய்யப்பட்ட உணவுப் பொருட்களில் கண்ணாடி துண்டு, துருப்பிடித்த இரும்பு கம்பி துண்டு காணப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அத்துடன் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் மதிய உணவு வாங்கிய நபரொருவரின் உணவுப் பொதியில் மட்டைத்தேள் காணப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இவ்வாறான நிலையில் பிராந்தியத்திற்கு பொறுப்பான சுகாதார பரிசோதகர் சட்ட நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். இதேவேளை கல்முனை அக்கரைப்பற்று சுகாதார வைத்திய அதிகாரி பணிமலைக்குட்பட்ட பிரதேசங்களில் உணவு கையாளும் நிறுவனங்கள் திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. அக்கரைப்பற்று, அட்டாளைச்சேனை, ஆலையடி வேம்பு ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயங்களின் பொது சுகாதார பரிசோதகர்களினால் அக்கரைப்பற்று பிரதேசத்தில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மற்றும் உணவு நிலையங்களில் திடீர் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவுகள் கைப்பற்றப்பட்டு அவை அழிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் உணவக சோதனையில் எட்டு நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளதுடன் வர்த்தகர்கள் மற்றும் உணவக உரிமையாளர்களுக்கு அறிவுரை ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நூற்றி நாற்பது பேரை ஏமாற்றி நிதி மோசடியில் ஈடுபட்ட மூவர் மொரட்டுவை தலைமையக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பத்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதி மோசடியில் ஈடுபட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக வெளிநாடுகளுக்கு தொழில் வாய்ப்பு பெற்று செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு ஓய்வு பெற்ற ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் கூலிப்படைகளாக அனுப்பப்படும் சம்பவமும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையிலேயே ரஷ்யாவில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நூற்றி நாற்பது பேரை ஏமாற்றி நிதி மோசடியில் ஈடுபட்ட மூவர் மொரட்டுவை தலைமையக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் சாரதி பயிற்சி நிலையத்தை நடத்துபவர் என காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த நிலையத்தை காவல்துறையினர் சோதனையிட்ட போது வெவ்வேறு நபர்களின் முப்பத்தி ஒன்பது கடவுச்சீட்டுகள் மற்றும் போலி ஆவணங்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. சாரதி பயிற்சி நிலையங்களை நடத்தும் பிரதான சந்தேக நபர் மற்றும் ஏனைய சந்தேக நபர்கள் ஒருவரிடமிருந்து ஆறு லட்சம் முதல் பதினாலு லட்சம் வரை பணம் பெற்றுள்ளதாக காவல்துறை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். Colombo உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ளவர்கள் இந்த மோசடியில் சிக்கியுள்ளதுடன் இது தொடர்பில் முறைப்பாடுகளையும் வழங்கியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கட்டுப்பெத்த மொரட்டுவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொது வேட்பாளர் தெரிவில் குழப்பத்தை ஏற்படுத்தும் சுமந்திரன், தமிழர்களை திசை திருப்பும் முயற்சி என விக்னேஸ்வரன் குற்றச்சாட்டு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என்கிறார் ரணில். பதிமூன்றாவது திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிப்பு. திருகோணமலை பதவி ஸ்ரீபுர வைத்தியசாலையில் தமிழ் பிழையுடன் பெயர் பலகை திருத்தி அமைக்குமாறு மக்கள் கோரிக்கை. அண்ணாமலை பக்குவப்படாத அரசியல்வாதி, மதவாத கருத்தை விதைப்பதாக ஜெயக்குமார் குற்றச்சாட்டு. காசாவில் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி லண்டனில் ஆர்ப்பாட்டம், நாற்பது பேர் கைது.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.